இடத்திலே பயின்று புரொஃபஸராகி ஜிப்மரில் வேலை பார்த்து பிறகு இது அனைத்து கல்லூரிகளிலும் புதுவையில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் நான் வேலை பார்த்து வந்தேன். சிறு வயதிலிருந்தே நான் எம்ஜிஆர் தொண்டர். பதினைந்து வயதில் நான் எம்ஜிஆரை நேரில் பார்த்து ரூபாய் மாலையை அவருக்கு அணிந்திருக்கிறேன். அவர் எங்கள் ஊருக்கு வரும்போது என்னுடைய பதினைந்தாவது வயதில் நான் ரூபாய் மாலை அவருக்கு போட்டிருக்கிறேன். ஜேபிஆரோடு இணைந்து மறைந்த வர்தன் மினிஸ்டராக இருந்து மறைந்த நமது புதிய அமைச்சர் அவர்களுக்கு கூட இருந்து நான் அப்பொழுது மாணவரணி தலைவராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாணவரணி தலைவராக இருந்து அவரோடு இணைந்து பணியாற்றினேன். என்னுடைய இந்த சிறு இன்ட்ரோடக்ஷனை கொண்டு நான் எம்ஜிஆருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவிற்காக ஒரு சிறு கவிதையை சொல்ல விரும்புகிறேன். இந்த கவிதைகளை நான் ஏன் சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், புதுவை அரசாங்கம் நடத்திய கவிதை போட்டியில் நான் முதல் பரிசு பெற்றுள்ளேன். புதுவையில உள்ள தமிழ்ச்சங்கம் நடத்திய போட்டியிலும் நான் முதல் பரிசு பெற்றுள்ளேன். நான் முறைப்படி இலக்கணம் கற்று தமிழ் கவிதைகளை எழுதி வந்துள்ளேன். இப்பொழுது என்னுடைய கவிதையை படிக்க உங்களுடைய அனுமதி பெற்று படிக்கின்றேன். வள்ளல் எம்ஜிஆர் நூத்தி எட்டாவது பிறந்த நாள். வாழ்த்த எனக்கோ வயதில்லை, எனக்கு வயசு எழுபது. வாழ்த்த என தலைவருக்கு நூத்தி எட்டு. வள்ளல் எம்ஜிஆர் பிறந்த நாள், வாழ்த்த எனக்கோ வயதில்லை. வாழ்நாள் முழுவதும் அவர் நினைவில் வாழ்ந்திருப்பேன் அவர் புகழ் பாடி. மூன்று எழுத்தில் நம் மூச்சிருக்கும், அதை முணுமுணுத்தால் நம் உயிர் துடிக்கும். ஏழைகள் நெஞ்சில் நிலைத்திருக்கும், அதில் என்றும் அவரது நினைவிருக்கும். அண்ணா இதய கனியானாய் என்றும் அவர்தன் உயிராய் நீ இருந்தாய். அண்ணன் வழியில் நீ நடந்தாய், அவர்தன் புகழை பரப்பி வந்தாய். தானாய் சேர்ந்த கூட்டத்துக்கு தலைவர் அண்ணா பெயர் சூட்டி ஏழை எளியோர் நலம் வாழ எங்களுக்காக நீ உழைத்தாய். பாரியை நாங்கள் கண்டதில்லை, பாரியை பாரியில் அவனாய் உன்னை கண்டோம். பாரியை நாங்கள் கண்டதில்லை, பாரினில் அவனாய் உன்னை கண்டோம். வந்தோர்க்கெல்லாம் வாரி தந்து வள்ளல் நீ என பெயர் கொண்டாய். வாழ்ந்த காலம் முழுவதும் நீ வாகை சூடி வாழ்ந்து வந்தாய்.
வந்த வராமே இருந்திருக்கலாம் போல இருக்கு. வராமே இருந்திருக்கலாம் போல இருக்குது.
வானோர் புகழும் மன்னவன் நீ, வாழ்ந்து மறைந்த தெய்வம் நீ. ஏழைக்காக பல பல திட்டம் எடுத்து வந்த பெருமகன் நீ. குடிசை யாவும் ஒரு விளக்கு கொடுத்த வள்ளல் தெய்வம் நீ.
ஏழை மாணவர் படித்திடவே இலவச சீருடை புத்தகங்கள், ஏழை மாணவர் பசி போக்க இலவச சத்து உணவு தந்தாய். பள்ளி வந்திடும் மாணவர்க்கெல்லாம் பற்பொடி காலணி நீ தந்தாய்.
இல்லை எட்டு
சத்தான உணவு சமைக்க நல்ல சமையல் செய்ய ஆயிரம் பேர்.
அந்த பாட்டு ஒன்று கண் போன போய் ரெண்டு இந்தியாவில் போட்டு கண்
பள்ளி படித்த பின் கல்லூரி படிக்க செல்லும் மாணவர்கள் பிஇசி விடுத்து பிளஸ் டூவை பள்ளியில் படிக்க செய்தவன் நீ.
இந்தியாவில் எங்க இருக்குது?
உலக தமிழர்கள் மாநாட்டை ஊரே புகழ நடத்தி வைத்தாய்.
பாட்டு அவ்வளோதான், போயிடலாம்.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் திறந்த தமிழர் காவலன் நீ. பெண்களுக்கு என பல்கலைக்கழகம் பெருமை சேர்த்தாய் தெரசா பெயரில். ஏழை மாணவர் ஏக்கம் தீர்க்க பொறியியல் மருத்துவ கல்லூரி ஆயிரம். இலங்கை சொந்தம் இன்னல் தீர்க்க வாரி கொடுத்த வள்ளல் பெருமான். காலங்கள் ஓடும், உயிரினம் மாறும், கடவுள் நீ என உன் பெயர் வாழும். நன்றி.